Hi, good morning. இது AR terrace garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் அறுவடையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதுக்கான பாட்டிங் மிக்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாட்டிங் மிக்ஸ் நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, க்ரோ பேக் எடுக்கலை. ஏன்னா எனக்கு 2-3 தடவை க்ரோ பேக் வாங்கி அது ஃபுல்லாக அடியில் கிழிஞ்சு போயிடுச்சு. அதை தூக்குறதும் எடுக்கும்போதும் எனக்கு கிழிஞ்சு போயிடுச்சு. அதனால நான் என்னுடைய கார்டனில் நிறைய செடிகளுக்கு வந்து இப்போ அந்த வாட்டர் can, plastic can தான் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ இன்றைக்கி இந்த வெண்டைக்காய் விதை போடுறதையும் நான் வந்து இந்த பிளாஸ்டிக் கேனில் தான் போட போகிறேன், வாட்டர் கேனில் தான் போட போகிறேன். இந்த வாட்டர் can வாங்கி இது ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு இந்த தண்ணி போடுவாங்க இல்லையா வீட்டுக்கு, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சாலே டேமேஜ்டு வாட்டர் can வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நமக்கு தேவைன்னா முழுசாகவே முழுசாக வச்சு செடி வச்சிக்கலாம். அப்படி இல்லை ரெண்டாக ஈக்குவலாக கட் பண்ணினோன்னா நம்ம அதுலேயும் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கான மண் கலவையை பற்றி பார்த்துடலாம். நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, கொக்கோ பீட்டு ஒரு பங்கு, செம்மண் ஒரு பங்கு, தோட்ட மண் ஒரு பங்கு. இந்த மண் கலவை கலக்கும்போது என்கிட்ட வெர்மி கம்போஸ்ட் கிடையாது, இல்லை என்கிட்ட. அதனால ஃபஸ்ட்டு மண் கலந்து வச்சிடலாம். ஏன்னா என்கிட்ட வெண்டை செடி, சின்ன செடி வந்து ஓரளவுக்கு வளர்ந்துடுச்சு, சேஞ்ச் பண்ணணுங்கிற கட்டாயம் ஆயிடுச்சு. அதனால நான் உரம் இல்லாட்டாலும் இந்த மண் கலவையை கலந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த செடி வச்சதுக்கு பின்னாடி ஒவ்வொரு கைப்பிடி அளவு நான் எரு உரம் கொடுத்தேன். ஏன்னா எரு உரம் வெளியில் வந்து போட்டு காஞ்சிட்டு இருக்குது. அது கொஞ்சம் எனக்கு கிடைச்சிது, 2 மூட்டை பக்கம் கிடச்சிது. அதை கொஞ்சம் காய வச்சு அதுக்கப்புறம் பொடி பண்ணி அதை நான் போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த மண்ணெல்லாம் கலந்துட்டு எப்படி போட்டில் போடுறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரே ஒரு போட் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஆனால் நான் போடுறது ஒரு 10-20 போட்டு வந்து இன்றைக்கி நான் மண் கலவை கலக்க போகிறேன். உங்களுக்கு காமிக்க போகிறது ஒரே ஒரு போட்டு தான் காமிக்கிறேன். இப்படி மண் கலவை கலந்துட்டு இந்த பக்கெட் ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஏற்கனவே ரெடியாக இருக்கிற வெண்டை நாற்றை நான் வைக்க போகிறேன். வெண்டை நாற்று பார்த்தீங்கன்னா அந்த வெண்டை நாற்று ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொரு போட்லையும் பண்ணுற அந்த வீடியோவை வந்து எப்படி மிஸ் பண்ணினேன்னு தெரியல. ஸோ அதனால் உங்களுக்கு டைரெக்டாக வந்து மண் கலவை கலந்துட்டு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு மேலே தான் என்னால் இந்த டைமில் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சுது. அடுத்த தடவை இந்த மிஸ்டேக் வராது. அடுத்த தடவை ப்ராப்பராக உங்களுக்கு நான் கண்டினியூஷனாக காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 வந்ததுனால அந்த சிமெண்ட் பேக் ஒன்று இருக்குது, 2 சும்மா இருந்தது, அதில் ஃபில் பண்ணி நான் வச்சுட்டேன். மற்றபடி ஒவ்வொரு போட்லையும் ஒவ்வொரு செடி கொஞ்சம் கேப் விட்டு இல்லாட்டி 2 செடி இந்த மாதிரி விகிதத்தில் நான் வச்சுருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிகள் நல்லா செழிப்பாக இருக்குது. இப்போ நான் வந்து அதில் வந்து எரு உரம் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கைப்பிடி அளவு எரு உரமும் அந்த ஒவ்வொரு வீக் கேப்பில் வந்து கொஞ்சம் எரு உரம், அடுத்த வீக்கில் வந்து வெர்மி கம்போஸ்ட், இந்த மாதிரி அந்த செடியை சுற்றி கொஞ்சம் கிளறி விட்டுட்டு, குச்சி வச்சு கிளறி விட்டுட்டு அதில் கொஞ்சம் உரத்தை அந்த வேர் அந்த சைடு ஃபுல்லாக தூவி விட்டுட்டு நல்லா வாட்டரிங் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த கேன் வந்து அந்த வாட்டர் can தான். நான் எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். அந்த பெயிண்ட்டு சும்மா ஃப்ரீயாக இருந்தது வீட்டில், ஸோ யூஸ் பண்ணிட்டு இருந்த பெயிண்ட்டு, அதனால் அதை நான் ஃபுல்லாக அடித்து விட்டுருக்கேன். நீங்கள் பார்க்கலாம், அதில் வெண்டைக்காய் ஒவ்வொரு 2 இலை 3 இலை வந்ததுமே வெண்டைக்காய் எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். வெண்டை செடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உரம் அதிகமாக வீக்லி ஒன்ஸ் கொடுத்துட்ருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு இலைக்கு ஒரு காய் கம்பல்சரி கிடச்சிரும். அந்த பூவில் வந்து ஆண் பூங்கிறது மாதிரி எதுவுமே கிடையாது. அதில் வரக்கூடிய எல்லா பூவுமே ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு காயை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. நீங்கள் இந்த செடிக்கு கொஞ்சம் பார்க்கலாம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு செடியிலையும் அட்லீஸ்ட் ஒரு காய் அல்லது 2 காய் விதத்தில் இருக்குது. ஒரு சில செடிகளில் இப்போ தான் அந்த சின்னதாக பூ வர்றதுக்கு ஆரம்பிக்குது. ஒரு சில செடிகள் வந்து அது நியூட்ரிஷன் பத்தாமல் அது ரொம்பவே சின்னதாக எனக்கு தெரியுது. உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும் செடி ஒவ்வொன்றும் எப்படி இருக்குதுன்னு. அப்புறம் இதில் வந்து ஒரு வெள்ளையாக இலையில வந்து ஒரு வெள்ளை கலரில் சின்ன பூச்சி, அந்த இதில் தெரியும் உங்களுக்கு, அந்த எல்லோ கலரு அந்த இலை மாதிரி இருக்குல்லையே, அதில் வெள்ளை வெள்ளை சின்ன சின்ன பூச்சி மாதிரி ஒரு லேயர் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு மட்டும் நான் வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அது ஓகே. அந்த இலைகள் பார்த்தாலே தெரியும் அது ரொம்ப டேமேஜாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு அது கண்ட்ரோல் ஆகி அந்த அந்த இலையோட முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா இலைகளுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது. இதில் உள்ள வெண்டைக்காவை பார்த்தாலே தெரியும், நல்ல நீளமாக நல்லா நல்லா இருக்குது. உரம் கொடுக்கறதுக்கு தக்கன பாட்டிங்கில் வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இதில் கிடச்சிதுன்னா நீங்கள் அதனால் நீங்கள் பயனடையலாம். ஏன்னா நான் வேறு ஒரு யூடியூப் சேனலில் என்ன பண்ணுறாங்க, எப்படி அவங்க உரம் போடுறாங்க, எப்படி பாட்டிங் மிக்ஸ் பண்ணுறாங்க, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் கற்றுக்கிட்டது. நான் இது சாதாரணமாக வேறு எதையும் பார்த்து வைக்கல. ஒவ்வொரு யூடியூபர்ஸ் சொல்கிற ஐடியாவில் தான் இதை நான் வச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கேற்றது மாதிரி எனக்கு வெஜிடபிள்ஸும் நல்லாவே கிடைக்கிது. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் அறுவடைக்கு போயிடலாம். வெண்டைக்காய் எவ்வளவு அறுவடை பண்ணுறேன் என்னன்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு தேவையான வெண்டைக்காய் வந்து நமக்கு அறுவடையில் கிடைக்குது. ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும்போது அடுத்த கட்டிங்க்கு நம்ம போயிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு வெண்டைக்காயில் வந்து காய் வந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது.
என் ஹஸ்பண்ட் அந்த சைடில் இந்த செடிகளில் எந்த செடி வந்து வேஸ்ட்டு செடி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. பூச்சி ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அவர் தான் இந்த கார்டனுக்கு எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி எல்லாமே ஹெல்ப் பண்ணுறது. அவங்க ஃபுல்லாக அதை வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு லைன் ரெண்டு ரோக்கு அந்த சைடில் நின்று ஒவ்வொரு செடியாக ஒவ்வொரு இலையாக பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். இப்போ அந்த வெண்டைக்காய் நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கலாம் எவ்வளவு வந்திருக்குதுன்னு பார்க்கலாம்.